அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran பூந்தமல்லியில் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு திடீரென வருகை தந்த தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை என்ற பெயரில் அங்கு இடையூறு ஏற்படுத்த முயன்றனர். கழக வேட்பாளர்களை ஆதரித்து கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran நேற்று இரண்டாவது நாளாக தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். நேற்று இரவு பூந்தமல்லி பகுதியில் தேர்தல் பிரச்சாரத்தை நிறைவு செய்த திரு TTV Dinakaran பின்னர் அங்குள்ள ஒரு ஹோட்டலில் தங்கினார். நள்ளிரவு ஒரு மணிக்கு அங்கு வந்த சிலர் தாங்கள் தேர்தல் பறக்கும் படையினர் என கூறினர். ஹோட்டலில் பணியாற்றும் ஊழியர்கள் குழப்பமடைந்து ஹோட்டல் உரிமையாளருக்கு இது குறித்து தகவல் தெரிவிக்க முயன்றனர். நள்ளிரவு ஒரு மணி அளவில் திரு TTV Dinakaran தங்கியுள்ள அறையை சோதனையிடுவதற்காக தாசில்தார் தலைமையில் தேர்தல் பறக்கும் படை வந்துள்ளதாக போலீசார் ஹோட்டலில் இருந்த ஊழியர்களிடம் தெரிவித்து அங்கு அமர்ந்திருந்தனர். மேலும் ஹோட்டலுக்கு வந்த ஊடகத்தினரை பார்த்து நீங்கள் ஏன் இங்கு வந்தீர்கள் என தேர்தல் பறக்கும் படையினர் தேவையின்றி கேள்வி எழுப்பினர். பின்னர் தேர்தல் பறக்கும் படையினர் அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றனர். கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran உக்கு பெருகி வரும் மக்கள் செல்வாக்கை பொறுத்து கொள்ள முடியாமல்தான் மத்திய மாநில அரசுகளின் கைப்பாவையாகி தேர்தல் பறக்கும் படையினர் இதுபோன்ற செயலில் ஈடுபட்டதாக பல்வேறு தரப்பினரும் அதிருப்தி தெரிவித்துள்ளனர்.